மீண்டும் சிறைக்கு செல்வாரா செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒரு விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, பாதிக்கப்பட்டாங்கல்ல இந்த நூறு பேர் பணம் கொடுத்தாங்கல்ல, அதில் ஒரு சில பேர் தான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. அவங்க போட்ட வழக்கில் இப்போ போய் என்ன சொன்னாங்க, வருஷ கணக்காச்சு செந்தில் பாலாஜி வழக்கு வந்து இன்னும் கேஸை நடத்தவே மாட்டேங்கிறாங்க, அதனால் அதை சீக்கிரம் முடிக்க சொல்லி தண்டனை வாங்கி கொடுக்க சொல்லுங்கன்னு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கை உடனே சுப்ரீம் கோர்ட் எடுத்து ஒரு வருஷமாச்சே என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், இந்த எம்எல்ஏ எம்பிகளுக்குன்னு தனி கோர்ட் இருக்குது, அதுதான் இந்த வழக்கை நடத்துது. அந்த கோர்ட்டில் அரசாங்க வக்கீல் யாரை போடணும்? யார் போடணும்? திமுக தானே போடணும், ஆளுங்கட்சி. அரசாங்க வக்கீலே போடல, வேணும்னு கேஸு இழுக்கட்டும். சுப்ரீம் கோர்ட் கேட்குறாங்க, என்னாச்சு? ஜட்ஜு சொல்கிறாரு, அந்த ஜட்ஜு அரசாங்க வக்கீலே போடல, அவர் தானே கேஸை நடத்தணும், ஏன் போடலன்னு கேட்குறாங்க. அது ஆளுங்கட்சியை தான் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. சரி, உங்கள் கோர்ட்டில் என்ன ஆச்சுன்னா, ஆயிரம் பேரை குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க. அட்டூழியம், அயோக்கியத்தனம், காவல்துறையும் இவர்களுக்கு துணை இருக்கிறது. ஆயிரம் பேர் குற்றவாளி. ஏன் ஆயிரம் பேர் வரான்னா, பணம் கொடுப்பது, லஞ்சம் கொடுப்பதும் குற்றம் இல்லை. லஞ்சம் வாங்கியது இவர் செந்தில் பாலாஜி, அவர் முதல் குற்றவாளி. லஞ்சம் கொடுத்த நூறு பேர்த்தையும் இதில் சேர்ப்போம்னு சொல்லி நூறு பேர்த்தையும் குற்றவாளியாக சேர்த்து விட்டாங்க. பணத்தை கொடுத்தவனை. எதுக்குன்னா, இப்போ திரு இது நடந்ததுன்னு வைங்க விசாரணை, லஞ்சம் கொடுத்து வந்து சாட்சி சொல்ல மாட்டான். ஏன்னா இது உறுதியானால் நம்மளும் ஜெயிலுக்கு போகணுங்கும்போது இதற்காக இவர்கள் ஆரம்பித்த சதித்திட்டம் தான் அவங்களையும் சேர்த்தது. அரசு அதிகாரிகள்லாம் சேர்த்து விட்டுருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு தலை சுற்றிடுச்சு, இது என்னையா அது, இது இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு. அப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க, அந்த கோர்ட்டு நாங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ஆளுங்கட்சி ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதில் சில அரசாங்க அதிகாரிகளையும் குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க. அரசாங்க அதிகாரிகளை குற்றவாளிகளை சேர்த்து விசாரிக்கணும்னா அரசாங்க அனுமதி வேணும். அரசாங்க அனுமதிக்கு ஜட்ஜு வந்து அனுப்புனா இவங்க தானே ஆளுங்கட்சி அனுமதியை கொடுக்கறது இல்லை, அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால் தான் லேட் ஆகுது அப்படின்னு ஒன்று இப்போ ஜட்ஜு என்ன சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில், சரி இதுக்குன்னு ஒரு தனி ஜட்ஜை நியமிச்சிடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனி ஜட்ஜுனா இது இந்த ஒரு வழக்குக்காக போட முடியாது. அதனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்க, ஏதாச்சும் ஒரு கோர்ட்டில் ரொம்ப மிக குறைந்த வழக்குகள் வருதோ அந்த கோர்ட்டில் இதை போடலாம், ஹைகோர்ட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் கருத்து கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்து இன்னும் ஒரு பத்து பத்து பதினஞ்சு நாளில் மறுபடியும் வழக்கு வருது. வழக்கு விவாதம் முடிகிற டைமில் இந்த ஏமாந்தாங்கல்ல நூறு பேர், அவங்களுடைய வக்கீல் இன்னொரு விஷயம்னு சொல்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். என்ன கேட்குறது சுப்ரீம் கோர்ட்டில், என்ன விஷயம் முக்கியமான விஷயம் அப்படிங்கிறாங்க. ஐயா, செந்தில் பாலாஜியை வந்து ஜெயிலில் இருந்தார், அப்போ வந்துட்டு அவருக்கு பெயில் கேட்டாங்க, ஜாமீன். அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, இல்லை, அவர் வந்து மந்திரியாக இருக்கார், லாக்கா இல்லாத மந்திரி. லாக்கா இல்லாத மந்திரியாக இருந்தால் அவர் சாட்சிகளை கலைப்பார், அதனால் அவருக்கு ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க. இதை இது பண்ண உடனே குறுக்கு வழியில் என்ன பண்ணாங்க, மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டார் செந்தில் பாலாஜி. மறுபடியும் ஜாமீன் பெட்டிஷன் போட்டார். என்ன சொல்லி போட்டார்? மந்திரியாக இருக்கிறதுனால நான் சாட்சிகளை கலைப்பேன்னு எனக்கு பெயில் கொடுக்க மாட்டேன்னுங்களே, இப்போ நான் மந்திரி இல்லை, மந்திரியை ராஜினாமா பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகுதான் உச்சநீதிமன்றம், ஓ இப்போ அவர் மந்திரி இல்லை, அதனால் சாட்சிகளை கலைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஜாமீனை கொடுத்தாங்க. ஆனால் அந்த ஜாமீனை வாங்கிட்டு stalin அவரை திருப்பி மந்திரி ஆக்கிட்டார். இப்போ மந்திரி ஆனதுனால இந்த சாட்சிகளெல்லாம் அவர் கலைக்க மாட்டாரா, ஆட்சி அதிகாரத்தில் இவங்க இருக்காங்களே அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்க. உடனே சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொல்லிட்டாங்க, இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் தனி மனுவாக தாக்கல் செய்யுங்கன்ட்டாங்க. அதனால் அடுத்த ஹியரிங்கில் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் அடுத்த ஹியரிங் வரும்போது அந்த செந்தில் பாலாஜியால் பாதிக்கப்பட்டவர்கள் இவருக்கு மந்திரி பதவி கொடுத்ததுனால இவருக்கு வந்து கொடுத்த ஜாமீன் வந்து தப்பு, இவர் தவறாக பயன்படுத்துவார் அதிகாரத்தை அப்படின்னு ஃபைல் பண்ண போகிறாங்க. அதில் சுப்ரீம் கோர்ட்டு, ஆமாம் உங்களுக்கு ம பெயிலு கொடுத்ததே நீங்கள் மந்திரி இல்லை அப்படின்னு சொன்னதை வச்சு தானே கொடுத்தோம், இதுன்னு குறுக்கு வழியில் போய் பெயிலை வாங்கிக்கிட்டு போய் மந்திரி பதவியை வாங்கினீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா, மறுபடியும் நீங்கள் இதை வந்து ராஜினாமா பண்ணுங்க மந்திரி பதவியை. அப்படி இல்லைன்னா மந்திரி பதவியில் இருந்தீங்கன்னா திருப்பி உங்கள் ஜாமீனை ரத்து செய்வோம், திருப்பி நீங்கள் ஜெயிலுக்கு வரணும் அப்படின்னு தான் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுவாங்க. அதனால் செந்தில் பாலாஜி திரும்ப ஜெயிலுக்கு போவாரா, இல்லை மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியில் இருப்பாரா அப்படிங்கிறது இந்த இன்னும் ஒரு சில வாரங்களில் தெரிய வரும். அதனால் குற்றத்தெல்லாம் செஞ்சுட்டு stalin ங்கிற மனசாட்சி இல்லாத மனிதர் இருக்கிறதுனால இவங்களை எல்லாத்தையும் மறைச்சு குற்றவாளிக்கே பதவி கொடுக்கறதுங்கிறது இர இதுக்கு இதுக்கு மனசாட்சிக்கு எதிரான விஷயம். அது நிச்சயம் தொடராது என்று நம்புவோம். செந்தில் பாலாஜி ஒன்று தன் மந்திரி பதவியை இழக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவர் மீண்டும் சிறைக்கு செல்ல வேண்டும். இந்த கேள்வியெல்லாம் கவர்னர் கேட்பாருன்னு தான் அங்கே நேராக போய் காலில் விழுந்தாங்க. யார் காலில் விழுந்தாங்க? பிரம மோடி காலில். மோடி காலில் விழுந்து கவர்னருடைய வாயை அடைத்தார்கள். கவர்னருடைய வாயை அடைச்சிட்டு இவங்க நினைத்ததை சாதித்தார்கள். அவருக்கு துணை முதல் மந்திரி இவருடைய பையனுக்கு, இவருக்கு வந்து செந்தில் பாலாஜிக்கு அதே இது கவர்னரால் வாய் திறக்க முடியலை. இல்லைன்னா கவர்னர் பொன்முடிக்கு எதிர்த்த மாதிரி இதையும் எதிர்த்திருப்பார்.